ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைவ் வாங்க, வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. என் உறவினரே வாங்க வாங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. என் உறவினரே வாங்க வாங்க.
ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். Hi hi hi. Like போடாதவங்க ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க, லைக் போடுங்க. ஒருத்தங்க தான் போட்டிருக்கீங்க ஹாய் என்று சொல்லிடலாம். ஹாய் ஹாய் ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ லைக் போடவே முடியல, லைவ் போட முடியல. அவ்வளோதான். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வாங்க, ஹாய் ஹாய் ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, லைக் போடலை, சரிங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் வீடியோவை பாருங்கள், சரிங்களா? ஹாய் ஹாய் ஹாய், லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. ஹாய் ஹாய், ரெண்டு பேர் லைக் போட்டுட்டீங்க. Thanks friends, thanks. Tea குடிச்சிங்களா? Tea லேட்டாக தான் குடிப்பீங்க, அப்படிதானே? ஏன் இவ்வளோ நேரத்துலேயே டீ குடிச்சிங்களான்னு கேட்காளே அப்படின்னு நினைப்பீங்க, அப்படிதானே? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொசு முக்கி இருக்காங்க இதில். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. ஹாய் ஹாய், வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைவே இப்போ போட முடியல, வீடியோவும் அவ்வளோ போட முடியல. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். வாங்க வாங்க. ஹாய் என்று சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய். வாங்க வாங்க. லைக் போடுங்க. ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சரிங்களா? ஒரு லைக் பண்ணுங்க. நான் யாருன்னு தெரியாத ஐயாவா? சரி சரி. எப்படி தெரியும்? சொன்னால் தான் தெரியும். சரிங்களா? நீங்கள் யார்? நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? ஆ, படை ரேட்டுக்கு சொந்தக்காரங்களா? ஆ, சரி சரி. ஆ, சரி சரி. படை ரேட்டு, ஆ தெரியும். அவங்க அன்னைக்கு வந்திருக்காங்க. ஆ, லைவில். அவங்களுக்கு சொந்தக்காரங்களா? சரி சரி, thanks. ஆ, ஞாபகம் வருது. மறக்க முடியுமா? Thanks. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடுங்க. எப்படி இருக்கீங்க? ரெட்டுக்கு இங்கே சொந்தக்காரங்களா? Thanks, like போட்டீங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் அன்றைக்கி வந்து லைவில் ஒருத்தரை மிரட்டினீங்களே, அந்த இது மறக்க முடியுமா? ரெட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க, என் உறவினரே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.